என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க சாய்ராம். எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும், ஏன்னா சாய் அண்ணா சாய் பிரார்த்தனை சேனலில் தான் வருவார், இது என்னடான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக சாய்ராம், இது Sai prayer center, இதுவும் நம்மளுடைய சேனல் தான். இதில் நான் நேரடியாக வந்து பேசுனதில்லை, முதல் முறையாக இப்போ நேரடியாக வந்து பேசுகிறேன். நம்மளுடைய சாய் பிரேயர் சென்டரில் பாபாவை பற்றி பல அரிய தகவல்கள் நாம் கொடுத்துருப்போம். இது ஹிந்தியில் நிறைய செய்திகள் இருக்கும். இப்போ நான் முதல் முறையாக தமிழில் வந்து உங்கள் கூட பேசுகிறேன். பாபாவை பற்றி அனைத்து லீலைகளும், பாபாவை பற்றி சச்சரிதம், பாபா பற்றி பெருமைகளும் பேசுவதற்காக தான் நம்ம இந்த சேனல் வந்திருக்கு. சாய் பிரார்த்தனை சேனல் பார்க்குற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களும் சாய் பிரேயர் சென்டரையும் பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, உங்களுடைய உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த சேனல்லையும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். பாபாவை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும், இல்லை பாபாவை பற்றி பிரார்த்தனை இருந்தாலும் எனக்கு கீழே கண்ட அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். இனி தொடர்ந்து சாய் பிரேயர் சென்டரில் பாபாவை பற்றி செய்திகளும் லைவ் வந்து நம்ம சாய் பிரேயர் சென்டரில் லைவும் வரும். நம்மளுடைய துவாரகமாயில வியாழக்கிழமை நடக்கிற லைவ் வரும், தினந்தோறும் லைவ் வரும். எனவே சாய் பிரேயர் சென்டரையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். அப்பாவை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.